மதுரை ராஜாஜி சிறுவர் பூங்காவில் இருந்த 20க்கும் மேற்பட்ட காதல் ஜோடிகளை போலீசார் பிடித்துச் சென்றனர். போலீசாரின் அதிரடி நடவடிக்கையால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
மதுரையில் படிக்கச் சென்ற மகள் வேலைக்குச் சென்ற மகனை காணவில்லை என்று தல்லாக்குளம் காவல் நிலையத்தில் புகார்கள் வருவது அதிகரித்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் அங்குள்ள ராஜாஜி சிறுவர் பூங்காவில் போலீசார் சாதாரண உடையில் சென்று ஆய்வு நடத்தினர். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சிறுவர் பூங்காவில் கூட்டம் அலைமோதிய நிலையில் ஆங்காங்கே நெருக்கமாக அமர்ந்திருந்த காதல் ஜோடிகள் பொதுமக்கள் முகம் சுழிக்கும் வகையில் சில்மிஷத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தியடைந்த போலீசார் முகம் சுழிக்கும் வகையில் நடந்து கொண்ட காதல் ஜோடிகளை முதுகில் தட்டி அழைத்து சென்றனர். பூங்கா முழுவதும் அப்படி இப்படி இருந்த காதல் ஜோடிகளை தட்டி எழுப்பிய போலீசார் வேனில் ஏற்றி காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். பின்னர் அவர்களிடம் விசாரணை நடத்திய போலீசார் பெற்றோரை வரவழைத்து அறிவுரை கூறி வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.